அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்விற்கு இருக்கக்கூடிய 15 நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தி தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண்கள் பெறுவது எவ்வாறு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ கிடைத்திருக்கக்கூடிய அரிய வாய்ப்பினை, உங்களுக்கான வாய்ப்பினை, இறுதியான வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆண்டுக்கு 2 முறை ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் விதிமுறைகள் இருக்குது. இருந்தாலும் கூட ரெகுலராக நமக்கு வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஆண்டுக்கு 2 முறை ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட டெட்டு வந்து நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா அடுத்ததாக நியமன தேர்வு எப்போது வரும்னு சொல்லி நம்ம காத்திருக்கணும். இந்த ஆண்டு, அதாவது டிஆர்பி ஆனுவல் பேனர் 2025 பிடிபிஆர்டிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இடைநிலை ஆசிரியர் தேர்வு குறித்து எந்த தகவலும் அதில் இடம்பெறவில்லை. இருந்தாலும் கூட டிஆர்பி ஆனுவல் பேனர் 2026 வெளியிடும் போது இடைநிலை ஆசிரியர் தேர்வும் இடம்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல டெட்டில் வந்து பாஸ் பண்ணணும். அதனால் தேர்வெழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். டெட்டு பேப்பர் 2 நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா யூஜிடிஆர்பி, அதாவது பிடிபிஆர்டி எக்ஸாமில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்பு நம்ம விட்டுட்டோம்னா இதன் பிறகு பிடிபிஆர்டி வந்து எப்போது வரும்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அதனால் இப்போ வந்து நமக்கு ஒரு வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டாலும் நிச்சயமாக ஒரு அறிவிப்பு வந்து யூஜிடிஆர்பியில் வந்து கொடுப்பாங்க. அதில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த டெட்டு பேப்பர் 2 வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் இருந்தாலே தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் தேர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. உங்கள் மீதும் உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பாக இருக்கணும். கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்குள்ளார கொண்டு வாங்க. இந்த டெட்டு வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கணும். நாட்கள் குறைய குறைய உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வந்து அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்குமே தவிர எக்காரணத்தை முன்னிட்டும் குறையவே கூடாது. இன்ட்ரெஸ்டோட படிங்க. நான் நிறைய பேருக்கு சொல்கிறது பொதுவாக வெறும் தேர்விற்காக படிக்காமல் இன்ட்ரெஸ்டோடு படிச்சிங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் மட்டும் நமக்குள்ளார வந்துச்சுன்னா அதன் பிறகு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம தொடர்ந்து நல்ல சிறப்பான முறையில் நம்ம படிப்போம். அதே போல் திட்டமிடுதல் வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம இது எதுவுமே திட்டமிடுதல் இல்லாமல் படிக்கிறோம். இப்போ 15 நாட்கள் இருக்குது அப்படின்னா கடைசி 5 நாட்கள் உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அதே போல் ஒரு ஃபைனலாக ரீகால் கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நாட்களுக்கான ஷெட்யூல் வந்து நீங்களே கொடுங்க, யாரும் கொடுக்க வேணாம். நீங்களே வந்து உட்காந்து இந்த 10 நாட்களை நம்ம என்னென்னலாம் படிக்கலாம், இந்த 10 நாட்களுக்குள்ளார இருக்கக்கூடிய எல்லா பாடங்களையுமே நம்ம கொண்டு வந்து ஃபைனலாக ஒரு ரீகால் வந்து நம்மளால் முடிந்த அளவுக்கு 100% வந்து எஃபோர்ட் கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி திட்டமிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தமிழ் வந்து ரொம்பவே முக்கியமானது. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாட புத்தகங்களை நன்கு பயிற்சி செஞ்சீங்கன்னா தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் 30 மதிப்பெண்களுக்கு குறைந்தது 25 மதிப்பெண்களாவது நம்ம எடுக்க முடியும். நம்ம மினிமம் மார்க் எடுத்தால் போதும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம தமிழில் கொஞ்சம் எஃபோர்ட் நிறையா கொடுத்தோம்னா ஃபுல் மார்க்கே எடுத்துகிட்டு போயிடலாம். 30க்கு 30 கூட நம்மளால் எடுக்க முடியும். அப்போ நீங்களே பிளான் பண்ணுங்க, தமிழுக்கு வந்து நம்ம எத்தனை நாட்கள் வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, இன்னும் படிக்க வேண்டிய பகுதிகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இலக்கணங்களுமே நீங்கள் வந்து நன்கு வந்து பயிற்சி செஞ்சுக்கிங்க. அடுத்ததாக ஆங்கிலம். ஆங்கிலம் வந்து மிக மிக எளிமையான பாடமாக நான் கருதுகிறேன். ஏன்னா பொதுவாக எல்லாருமே இங்கிலீஷ் அப்படின்னா நம்ம படிக்கிறதுலேருந்து எதுவும் வரப்போகிறதுலன்ட்டு யாருமே படிக்கிறதே கிடையாது. சுத்தமாக நம்ம படிக்காமல் போய் தேர்வு எழுதுறதுக்கும் நம்மளால் முடிந்த அளவுக்கு ஸ்கூல் புக்கை பார்த்துட்டு போய் தேர்வு எழுதுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் யாருமே எதுவுமே படிக்காமல் போய் தேர்வு எழுதுறது கிடையாது. அவங்களால முடிந்த எஃபோர்ட் கொடுத்துட்டு தான் போகிறாங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் தனியாக ஒரு நாளோ 2 நாள் வேறு எந்த பாடங்களுமே இல்லாமல் அதிகாலையிலிருந்து இரவு வரை முழுவதுமாக ஆங்கிலம் படிப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தேர்வு எழுதக்கூடிய எல்லாருமே 30க்கு 20 மதிப்பெண்களுக்கு குறையாமல் எடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. கிராமர் வந்து எல்லாமே நமக்கு வந்து பேசிக்லேருந்து எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் கூகுளில் கூட இப்போ 6த்துக்கான சொல்யூஷன் கைடோ இல்லை 9த்துக்கான சொல்யூஷன் கைடோ இல்லை 10த்துக்கான சொல்யூஷன் கைடு வந்து இங்கிலீஷ்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே நிறைய பப்ளிகேஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இது நீங்கள் வாங்கலாம் வேணாம், டவுன்லோட் பண்ணி பார்த்து அதில் பார்த்தீங்கன்னா கிராமர் எல்லாமே மிக மிக எளிமையான முறையில் தூய தமிழில் வந்து நமக்கு விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் மற்ற பாடங்களுக்கு எப்படியோ இங்கிலீஷில் மட்டும் இன்ட்ரெஸ்டோடு நம்ம படித்து பார்த்தோம்னா நிறைய உங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்து இன்னும் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கணும் தவிர குறையவே குறையாது. அதனால் இங்கிலீஷ் வந்து ரொம்பவே முக்கியமானது, தவிர்க்கவே கூடாது நம்ம. அடுத்ததாக பார்த்தோம்னா சைக்காலஜி. சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் மற்ற தேர்வுகளை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த அளவுக்கு கடினமாக வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் கூட நம்ம கிட்ட என்ன புக் இருக்கோ, உங்ககிட்ட நீங்கள் என்ன புக்கு வச்சிருக்கீங்க, எந்த ஆத்தர் புக்கு வச்சிருக்கீங்களோ அந்த புக்கையாவது முழுமையாக படிச்சுட்டு போங்க. அதிகாலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒரு நாளாவது குறைந்தபட்சம் சைக்காலஜிக்குன்னு தனியாக ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிங்கனாலே கண்டிப்பாக மினிமம் மார்க் வந்து உங்களால் எடுக்க முடியும். அடுத்ததாக maths and science. Mathematics and சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் மேஜர் உள்ளவங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் சயின்ஸை விட மேக்ஸு நீங்கள் அதிகாலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒரு 2 நாள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் மார்க் கூட நீங்கள் எடுக்க முடியும். 30க்கு 25லாம் கிடையாது, 30க்கு 30 மேக்ஸ் மேஜராக இருந்தாலும் எடுக்க முடியும், மற்ற சயின்ஸ் மேஜராக இருந்தாலுமே நீங்கள் எடுக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் எதுவும் வராத வகையில் எடுத்துக்காட்டு கணக்குகள் மிக மிக தெளிவாக சுருக்கமாக தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்களாவே புரிந்து ஷார்ட்கட்லாம் நீங்களாவே பார்த்துங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்ட்ரெஸ்டோடு படிக்கும்போது லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் ஆகும். நம்ம எக்ஸாமுக்காக படிக்கும்போது ஷார்ட் டேர்ம் மெமரியில் தான் ஸ்டோர் ஆகும். நம்ம யாருமே இன்ட்ரெஸ்டோடு படிக்கிறது இல்லை, அதனால தான் அப்பப்போ மறந்து போயிடுது நமக்கு. நீங்கள் வந்து எக்ஸாமுக்காக படிச்சீங்கன்னா 2-3 நாள் ஞாபகம் இருக்கும், அப்புறம் மறுபடி நம்ம பார்க்கும்போது எதுவுமே தெரியாத போல் பிளாங்காக தான் இருக்கும். அதனால் இன்ட்ரெஸ்டோடு படித்து பாருங்கள் எல்லா பாடங்களுமே. அப்போ மேக்ஸுக்கு நீங்கள் குறைந்தது ஒரு நாளோ 2 நாட்களோ தனியாக ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் வந்து உங்களால் எடுக்க முடியும். அடுத்த சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி படித்தாலும் வரப்போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் வந்து எல்லாருக்குமே இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, எதுவுமே படிச்சுட்டு போய் படிக்காமல் போய் தேர்வு எழுதுறதுக்கும் நம்மளால் முடிந்ததை நம்ம படிச்சுட்டு போய் தேர்வு எழுதுறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. தேர்ச்சி மதிப்பெண்கள் பெறும்போது இப்போ 82 மார்க் அவங்களுடைய கேட்டகரிக்கு வேணும்னா 78 மார்க் எடுப்பீங்க, 75 மார்க் எடுப்பீங்க. என்ன எடுத்து என்ன பண்ணுறது, ஒன்றுமே செய்ய முடியாது நம்ம. அப்போ ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு முக்கியமானது அப்படிங்கிறத உணர்ந்து தேர்வு எழுதுகிற அன்னைக்கு உங்களுக்கு தெரிந்த வினாக்கள் கண்டிப்பாக வரும். அப்படி வரக்கூடிய வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட ஏற்படுற வகையில் நீங்கள் தேர்வு எழுதி முடிச்சுட்டு வந்தாலே நீங்கள் கண்டிப்பாக டெட்டில் வந்து பாஸ் பண்ணி எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்போ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் முழுமையாக யாராலையும் படிக்க முடியாது. 6 to 10 வந்து படிச்சுக்கிட்டு 11th 12th உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா, டைம் இருந்ததுன்னா ஒரு கிளான்ஸ் வந்து இந்த டாபிக் இருக்கிறத ஒரு முறை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா நமக்கு வந்து 60 மதிப்பெண்கள் வரும். ஆரம்பத்திலாம் பார்த்தீங்கன்னா சோசியலில் மேக்சிமம் மார்க் எடுத்தவங்க சோசியல் மட்டுமே படித்து நிறைய பேர் வந்து மிக எளிமையான முறையில் நிறைய பேர் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. நான் உங்களுக்கும் சொல்கிறது, சோசியல் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் கூட இன்ட்ரெஸ்டோடு படித்து பாருங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா 60 மதிப்பெண்கள் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம முழுமையாக படிக்கணும். அப்படி இல்லைன்னா கூட 6 to 10 வந்து நீங்கள் முழுமையாக படிச்சுட்டு 11th 12த்தும் ஹிஸ்ட்ரி புக்கு இல்லை எக்கனாமிக்ஸு இந்த புக்கெலாம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா, படிக்கக்கூடிய சூழல் இருந்ததுன்னா ஒரு முறை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. 6 to 10 நன்கு பயிற்சி செய்தாலே ஓரளவு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வந்து வாங்க முடியும். அப்போ நம்ம 15 நாட்கள் இருக்குது அப்படின்னா 10 நாட்களுக்குள்ளார நீங்களவே உட்காருங்க. தனியாக உட்காந்து எப்படி நம்ம ஷெட்யூல் பண்ணலாங்கிற தயவுசெய்து திட்டமிடுதல் செஞ்சு படிங்க. திட்டமிடுதலோடு நம்ம ஒரு செயலை செய்யும் போது தான் அது வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து நமக்கு கொடுக்குது. அதனால் பிளான் பண்ணாமல் மட்டும் ஏதோ ஒன்று இப்போ டெய்லி வந்து படிச்சுட்டு இருக்காதீங்க. அது வந்து சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையவே அமையாது. திட்டமிடுதல் செய்யுங்க. 10 நாட்களுக்குள்ளார முடிங்க. கடைசி 5 நாட்கள் உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ என்னென்னலாம் படிக்கணும்னு ஏற்கனவே படிச்சதை ஃபைனலாக ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு போய் தேர்வு எழுதுனீங்கன்னா நான் சொல்கிறது போல் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். அனைவருக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.